அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ஆர்பி உதயகுமாரை மிரட்டி விட்டார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய 67வது நினைவு தினத்தை வந்து போற்றும் வகையில் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இங்கே வந்து பரமக்குடி போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் அதிமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர் தர்மர் எம்பி அவர் வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்குறாங்க. வாகனங்கள் புடைசூழ ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்குறாங்க. தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் வந்து சந்திக்கிறாங்க. செய்தியாளர்களும் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சளைக்காம பதில் கொடுக்குறாங்க. செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்க, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு வெற்றி பெற்றதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொண்டர்களுடைய உரிமையை மீட்கும் இந்த தர்ம யுத்தம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் தன்னந்தனியா சுயேட்சையா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3,42,000 வாக்கு வந்து மக்கள் அளிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒருவர் சுயேட்சையா நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. இரண்டாவது முறையா நான் மிகப்பெரிய அளவுல வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறேன். கையில கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே கிடையாது. நிராயுதபாணியா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில சுயேட்சையா பலாப்பழ சின்னத்தோடு 12 நாட்கள்ல நான் மக்களை சந்திச்சு கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் எனக்கு அளிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த தர்ம யுத்தம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது அப்படின்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைதானே. கையில கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே கிடையாது. தன்னந்தனியா சுயேட்சையா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில போட்டிடுறாங்க. அதுவும் சுயேட்சை சின்னமான பலாப்பழ சின்னத்துல போட்டிடுறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இரண்டாவது பெட்டியில ஆறாவது இடத்துல தான் பலாப்பழ சின்னம் இருக்கு. அதை கொண்டு போய் பலாப்பழ சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த ஆறாவது இடத்துல இருக்க பலாப்பழ சின்னத்துல மக்கள் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வெற்றி தானே. ஒரு இரண்டாவது பெட்டியில ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த பலாப்பழ சின்னத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது தர்மயுத்தத்துக்கான வெற்றி தான். இதை யாருமே வந்து மறுக்க முடியாது. ஆர்பி உதயகுமாரை பத்தி செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆர்பி உதயகுமாருக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் ஒரு கொள்கை கோட்பாடோடு இருக்கிறேன். ஆர்பி உதயகுமார் பற்றி யார் எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிக்காங்க. ஏற்கனவே மதுரை விமான நிலையத்துல இதே மாதிரிதான் செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க. ஆர்பி உதயகுமார் உங்களை பற்றி விமர்சனம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதைத்தான் சொல்றாங்க. நான் வந்து ஆர்பி உதயகுமாரோட விமர்சனத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நகன்றாங்க. ஆனா இதையெல்லாம் வந்து ஆர்பி உதயகுமார் பார்த்தான்னு வச்சுங்களேன், என்ன செய்வாருன்னு தெரியல பாவம். அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பேசும் பொருளாவே அதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.